ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரவா பொங்கல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 150 பச்சை பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா கழுவி தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சோன்னா சிம்மில் வச்சிடலாம். அப்படியே குழைய வேகட்டும். ரவையை வறுத்துக்கலாம். 200 ரவை எடுத்திருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரவை வறுக்காமல் போட்டிங்கன்னா பச்சை வாசனை வரும். நல்லா வறுத்து போட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும் நல்லா. ரவை வறுத்து எடுத்தாச்சு. பருப்பு வெந்துருச்சு நல்லா குழைய. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் ஸ்டவ் வச்சு கடாய் போட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். மிளகு சீரகம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, முந்திரி எடுத்திருக்கேன். இப்போ மிளகு சீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். முந்திரியும் போட்டுக்கலாம், செவுக்கட்டும். இப்போ இஞ்சி கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பெரிய டம்ளரில் ஊற்றிக்கலாம். பெரிய டம்ளரில் தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ ரவையை போட்டு கலரி எடுத்துக்கலாம். நெய் ஊற்றினீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் நெய் ஊற்றலை, எண்ணெயில் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. பசங்க உப்புமாலாம் சாப்பிட மாட்டாங்க. பச்சை பருப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கு இந்த மாதிரி பொங்கலாக பண்ணி கொடுத்துருங்க. குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க, வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த ரவா பொங்கலுக்கு சட்னி சூப்பராக இருக்கும், தேங்காய் சட்னி. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.